ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். யாராருக்கெல்லாம் கவுந்தச்சு பத்து தூங்கறது பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எனக்கு கவுந்தச்சு பத்து தூங்கினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் வந்து பொன்னாங்கண்ணி கீரை கேட்டிருந்தாங்க. நம்ம கொல்லியில வந்து விளைஞ்சிக்குது, கரும்பாண்டை அதிகமாக இருக்குது. அதனால சொல்லிட்டு இன்னைக்கு அரிவா எடுத்து நான் அதை அரிஞ்சு அதை எடுத்துன்னு போகலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். லைட்டாக தான் தூறல் போட்டுச்சு வெளியே. வண்டியெல்லாம் தொடச்சிட்டு கிளம்பி பார்த்தேன். வண்டி கிளம்பிடுது, எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. சரி, அம்மா வந்து வெளியில வந்து செம்பருத்தி பூ பூத்துக்குதுடா, அதை வந்து பெச்சாந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை பெச்சாந்து கொடுத்தேன். லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். லைட்டாக வெண்டைக்காய் மாரி குழ குழன்னு இருந்தது. வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டேன். நாங்கள் போகும்போது லைட்டாக தான் தூறல் போட்டுது. கொல்லிக்கு போனோடனே சரியான மழை. நானும் அப்பாவும் போயிருந்தோம் பெருக்கலாம்னு சொல்லிட்டு. சரியான மழை பெஞ்சுது. சரி, வேற என்னைக்குனா பெருச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. நஞ்சின்னு தான் வந்தோம். தலையை தோட்டிட்டு பல்லு விளக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே போயிருந்தேன். என்னைக்கும் ப்ரஷ்ல தான் விளக்குறோம், இன்னைக்கு வேப்பங்குச்சியில் விளக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மூடு வந்தது. அதனால சரி வேப்பங்குச்சி ஒடிச்சு ஒடிச்சு பார்த்தேன், எட்டவே இல்லை. சரி வேற ஒரு மரத்துல போய் பிரிச்சுன்னு வந்தேன். வேப்பங்குச்சியில விளக்கு எப்பனா விளக்குவோம், ரொம்ப அடிக்கடிலாம் விளக்க மாட்டேன் வேப்பங்குச்சியில, சரியான கசப்பு. அப்புறம் அம்மா வந்து காலைல டீ கொடுத்தாங்க. டீ குடிச்சு பார்த்தேன், டேஸ்ட் வேற லெவல்ல இருந்து. டிவி வச்சு நல்லா ஒரு சாங்கோட வைபால ஒரு பாட்டு கேட்கலான்னு பார்த்தேன். ஒரு சூப்பர் ஸ்டாரும் மீனாவும் நடிச்ச ஒரு பாட்டு நல்லா வேற லெவல்ல போயிருந்தது. அதை கேட்டு நான் அப்படியே வைபோட வெளியே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ஜில்லுன்னு காத்து வாங்கிட்டு, இன்னைக்கு வேற சீக்கிரம் இருந்துச்சுன்னா என்ன பண்றதுனே தெரியல. கொஞ்ச நேரம் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு கம்பெனிக்கு ரெடி ஆயிட்டேன். குளிச்சுட்டு கம்பெனில ஒர்க் பண்ற ஸ்டாஃப் வந்து எனக்கு ஒரு பெல்ட் வாங்கிட்டு வந்தாங்க. அது நல்லா ஃபிட்டிங்கா இருந்தது. காலைல என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா 3 கிலோ தோசை, புடலங்காய் செஞ்சு வச்சிருந்தாங்க. டேஸ்ட் வேற லெவல்ல இருந்தது. மதியம் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி, தொட்டுக்க வந்து பப்படம் செஞ்சு வச்சிருந்தாங்க. அதை நான் கம்பெனில போய் சாப்பிட்டுருவேன். அப்படியே கம்பெனிக்கு ரெடி ஆயிட்டேன்னா சரி வண்டிக்கு பெட்ரோல் போட்டுன்னு கிளம்பிட்டேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.